வணக்கம் மக்களே, போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. நம்ம திருப்பூர்லேருந்து கிளம்பி வத்தல்மலை வரைக்கும் ஒரு நாள் பயணம் போயிருந்தோம். அந்த பயணத்தை தான் இப்போ நம்ம தொடர்ந்து போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள் அந்த மலையோட அழகை, அதுக்கு மேலே இருக்க மேகங்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நிறையா பயணம் பண்ணியிருக்கேன். நம்ம ஊர் சைடு திம்பம், இல்லை ஈரோடு சைடு, இப்போ ஈரோடு வழியாக தான் போயிட்டுருக்கேன். இருந்தாலும் சின்ன சின்ன மலைகளை பார்த்துருக்கேன். நான் பார்த்ததில் ரொம்ப பிரம்மாண்டமான மலைகள்னால் பர்வதமலை போனப்போ அது என்னை வியக்க வச்சது. அதுக்கப்புறம் இந்த மலைகள் இதில் அடிக்கடி நான் போயிருக்கேன். இருந்தாலும் இந்த மலைகள் என்னமோ இப்போ பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக எனக்கு தெரியுது. இந்த அழகை என்னை விட்டா நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி காடு மலை இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அப்படியே இதெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம பயணத்தை அப்படியே வத்தல் மலையை நோக்கி போவோம். வத்தல் மலையில் பெருசாக டூரிஸ்ட் பிளேஸ்னு எதுவும் இல்லை. ஆனால் அந்த மலை பார்க்க அழகாக இருக்கும். அந்த மலையில் ஏறுறது தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி நிறைய ரிவ்யூவர் போட்டிருந்தாங்க. அதனால் சரி நம்மளும் போவோம் அந்த மலையில், அப்படி என்ன இல்லைன்னாலும் போய் அந்த மலை ஏறுறதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, அதுக்காகவே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து திருப்பூர்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்கேன். அங்கே போனப்போ கூட கேட்டாங்க, ஏன் தம்பி இந்த மலையை ஏறுறதுக்காகவா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னு. ஆமாங்க, எனக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்பி இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணோம். இதோ பாருங்கள், நம்ம இப்போ மேட்டூருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். மேட்டூர் டேம்லேருந்து வர தண்ணி, அது மேலே இருக்க இந்த பாலத்தில் இப்போ நம்ம கருவாச்சியை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். சுற்றியும் மலைகள் தான் பாருங்கள், என்ன அழகு, சுற்றியும் மலைகள் தான். அங்கே தெரியுது பாருங்கள் அனல் மின் நிலையம். அந்த அனல் மின் நிலையம் உயர் குழாயிலேருந்து புகை தள்ளுது எல்லா பக்கமும். இது எந்தளவுக்கு இயற்கைக்கு சாதகமானதா பாதகமானதான்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதேமாதிரி இங்கேருந்து நம்ம போனோம்னா சேலம் தருமபுரி ரோடு ரைட்டில் திரும்பும். நம்ம ரைட்டில் லெஃப்டில் திரும்பும். லெஃப்டில் தான் நம்ம பயணத்தை நம்ம கண்டினியூ பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அனல் மின் நிலையத்தோட கேட்டுன்னு நினைக்கிறேன் இது. அதை தாண்டி நம்ம இப்போ போகிறோம். அந்த பாருங்கள், நம்ம கூட தொடர்ந்து வரும் மலைகள், தொட்டு தொடர்ந்து தொடரும் மலைகள் பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ ரெண்டாவது ஒரு பிரிட்ஜு வரும். அந்த பிரிட்ஜில் சரி நம்ம நிப்பாட்டி நம்ம கருவாச்சி ஒரு ஃபோட்டோ எடுப்போம், நம்ம இங்கே வந்து அதுக்கான ஒரு ஞாபகமாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜு மேலே நிப்பாட்டி நான் ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லாரியோ பஸ்ஸோ ரொம்ப வேகமாக வந்து நம்மளை கடக்கும்போது அந்த பாலமே ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ப்ரிங்கை இழுத்து விட்டோம்னா அது டொயின் டொயின் அப்படிங்கிற மாதிரி அந்த பாலமே பயங்கரமாக வைப்ரேஷன் ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அல்லுவிட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த மாதிரியான மெக்கானிசம் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி பாலம்லாம் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. உங்களுக்கு அதில் அனுபவம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸாக எனக்கு இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், அது ஒரு நல்ல அனுபவம். நம்ம இப்போ திரும்பி இப்போது நேராக தருமபுரியை நோக்கி போகிறோம் மக்களே. இந்த பாருங்கள், அங்கே பார்த்த அனல் நிலையம் இங்கே நல்லா தெரியுதா? புகையை நல்லா கக்கிட்டு இருக்குது. சரி ஓகே, இதுவும் அப்புறம் கரண்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். பேசிக்கிட்டே நம்ம வத்தல்மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். வத்தல்மலை ஏறினதை நான் டைம் லாப்ஸ் போட்டு எடுத்தேன். ஏன்னா ஃபுல்லாக எடுத்தால் கண்டிப்பாக வீடியோ ரொம்ப பெருசாக வரும். அதனால் நான் ஆஃப் தான் எடுத்தேன். போகிற வழியில் இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்லாம் வரும், இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் அப்படியே பேசிகிட்டே மறுபடியும் மேலே ஏற ஆரம்பித்தேன். டைம் லாப்ஸை போட்டுட்டு மேலே ஏறி வந்து நமக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரோடு அழகாக இருந்தனால கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு மேலே ஏறி வந்துட்டோம். வந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கிட்ட நின்று அப்படியே அங்கே தெரியிற மேகங்கள், மலைகள், இதுக்கு முன்னாடிலாம் போய் நின்று நான் இந்த மலையை வென்றுட்டேன், இந்த மலையை ஏறிட்டேன் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக அப்படியே ஒரு பேக் போஸ் கொடுத்து நின்று அப்படியே அந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே திரும்பி நமக்கு பிடிச்ச ஒரு சந்தோஷத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்படியே இல்லாத முடியை தடவிட்டு நம்ம அப்படியே நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பிப்போம் மக்களே. அவ்வளோதான் மக்களே, மேலே வந்துட்டோம். இங்கே மேலே ஒரு மலை மேலே ஒரு சித்தர் கோயில் இருக்குன்னாங்க. அங்கே போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அடுத்து என்ன பண்ணேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.